நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். நேத்து வரைக்கும் என்ன நிமிந்து பார்க்க தைரியம் இல்லாதவ, ஆனா இன்னைக்கு என்ன நேருக்கு நேரா பார்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. பரவாயில்ல Prem Anand, பரவாயில்ல. உன்னோட பதவி மட்டும் வளரல, உன் பொண்டாட்டியோட வாயம் வளர்ந்துருச்சு. ஒரு விஷயத்தை அவ சுத்தமா மறந்துட்டு என்னை இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. இந்த எஸ் எஸ் Prem Anand இல்ல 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 டிஐஜி Prem Anand கிட்ட இப்படி நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு அவளுக்கு தெரியல. அவ என்ன வேணான்னு சொல்றா, நான் அவ மேல கை வைக்கக்கூடாதா, என்ன அவ தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டான். நானும் பாக்குறேன், இதுக்கு பதிலடி கொடுத்தே தீருவேன். இவளுக்கு எவ்வளவு தைரியம்! இவளுக்கு பாடம் கத்து கொடுத்தே ஆகணும். நான் யாருன்னு காட்டுறேன்.
நீங்க எங்க இந்த ராத்திரியில? என்னாச்சு?
மனசு வலிக்குது, முடியல. இதுக்கு மருந்து உன்கிட்ட மட்டும்தான் இருக்க.
அட நீங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அட அக்கா வீட்டுல இருக்காங்க, நீங்க என்னடா எப்படி?
நீ உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இதுக்கு முன்னாடி Devayani இருக்கும்போது நீங்க ஏன் வரலன்னு என்கிட்ட குறை சொன்ன. இன்னைக்கு Devayani வீட்டுல இருக்கும்போதே உன்கிட்ட வந்திருக்க. இன்னும் உனக்கு என்ன குறை? நீ என்னதான் விரும்புற?
நான் என்ன விரும்புறேன்னு எனக்கு தெரியல. முதல்ல நீங்க இங்க இருந்து போ.
ஒருவேளை உனக்கு சரியா தெரியலன்னா ஏன் விருப்பப்படி பண்ண வேண்டாம்.
வித்யா, லைட் ஆஃப் பண்ணிட்டு வா.
சொல்லு கரண்.
கௌதம், இங்க பாரு, ப்ளீஸ் ப்ளீஸ் ஃபோனை கட் பண்ணாத. எனக்கு தெரியும் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஒரு தடவை ஒரு தடவை நான் சொல்றதை கேளே கௌதம்.
இதை பாரு கரண், இப்போ என்னால் உங்ககிட்ட பேச முடியாது. நாளைக்கு பேசலாம்.
ஏன் இப்ப முடியாது? Hello hello.
அட, என்னப்பா ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைம்மா.
ஏதோ இருக்கு, நீ சொல்ல விரும்பல, அது மட்டும் எனக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி நீ இப்படி இருந்ததே இல்லையே. எனக்கு இன்னும் அந்த காலம் ஞாபகம் இருக்கு. உன்னோட எல்லா விஷயத்தையும் நீ என்கிட்ட சொல்லுவ, என்கிட்ட வந்து யோசனை கேட்டுட்டு இருப்ப. உன்னோட எல்லா பிரச்சனையும் எல்லாரையும் விட நீ என்கிட்ட தான் முதல்ல சொல்லுவ. ஆனா இப்ப என்னாச்சுன்னு தெரியல. என்கிட்ட இருந்து நீ ஏன்பா இவ்ளோ தூரம் போயிட்ட? என்கிட்ட பேசுறதே இல்ல, வாயை மூடிக்கிட்டே இருக்க. ஒரு பொண்ணு உன் வாழ்க்கையில வந்ததும் நீ என்ன வெளியாள் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டே இல்ல?
அம்மா ப்ளீஸ், நீங்க எப்ப பார்த்தாலும் சுத்தி வளைச்சு ஏன் இந்த விஷயத்துல வந்து நிக்கிறீங்க? நான் தான் சொல்றேன்லம்மா, என் வாழ்க்கையில் எந்த பொண்ணும் இல்லைன்னு. மறுபடியும் நான் சொல்றேம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி எந்த விஷயமும் இல்லை. அப்புறம் அப்புறம் நீங்க என்ன தொல்லை பண்ணாதீங்கம்மா ப்ளீஸ். அம்மா அம்மா.
அம்மாவோட முடிவில் உனக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம்தான்.
ஒருவேளை நீ என்னை மன்னிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. இதை உங்ககிட்ட கேட்கவே எனக்கு வெக்கமாக தான் இருக்கு. முடிஞ்சா நீ என்னை மன்னிச்சிடு. அந்த நேரத்தில் நான் ரொம்ப பலவீனமாக இருந்தேன். ஒருவேளை இதனால தான் அம்மா எடுத்த முடிவுக்கு எதிராக என்னால் நிற்க முடியாம போச்சு. நான் அப்போவே கல்யாணத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தா இன்னைக்கு உன்னோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்போ என்னால் என்னால் உன்னோட கடந்த கால வாழ்க்கையை திருப்பி கொடுக்க முடியாத வித்யா. ஆனால் ஒன்று, என்னால் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்க முடியும். இதுக்கப்புறம் எந்த சூழ்நிலையிலையும் என்னால் உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. நீ நீ தற்கொலை செஞ்சுக்க ட்ரை பண்ணுன்னு நான் கேள்விப்பட்டேன். நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் சீனு வந்து உன்னை காப்பாத்தினா. அங்கே இவ்வளோ நாள் உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்ல.
இல்ல இல்ல கௌதம், நான் நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தேன். எல்லாரும் என்ன அக்கறையா பாத்துக்கிட்டாங்க, முக்கியமா சீனு. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போச்சுனே தெரியல. என்னோட துக்கம் வேதனை நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன். அப்புறம் சீனு அவன் அவனோட வேலையை கூட மறந்துட்டு நாள் பூரா என் கூடவே இருந்தான். இதை சாப்பிடுங்க அதை பண்ணுங்கன்னு என் மேல ரொம்ப அக்கறையா இருந்தான்.
நீ அங்கே இருக்கிறதா நல்லது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க இங்க இந்த நேரத்துல எப்படி?
ஆ, சீனு, எனக்கு ஏன் இப்படிலாம் தோணுதுன்னு தெரியல. நீ சரியா தூங்கியிருக்க மாட்டியோன்னு நினைச்சேன், அதான் உன்னை பார்க்க வந்துட்டேன். ஆ, சீனு, நான் உனக்காக ஒரு பாட்டு பாடவா? என்னோட பாட்டு கேட்டா உனக்கு நல்லா தூக்கம் வரும்ல?
அதுக்கு எந்த அவசியமும் இல்லை. நான் வந்து
சீனு, உனக்கு என்னோட பாட்டு அவ்வளோ மோசமாவா இருக்கு? சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
நில்லுங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க.
சீனு, நான் விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன்.
Adithya இருக்கட்டும், நான் பண்றேன். என்னாச்சு Adithya உனக்கு? என் மேல ஏன் இவ்ளோ கோவமா இருக்க? எல்லார் முன்னாடியும் நீ என்கிட்ட ரொம்ப நல்லா பழகுற, ஆனா தனியா இருக்கும்போது நீ ஏன் இப்படி பண்ற?
நமக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு வெளியில யாருக்கும் தெரிய வேணாம் தான். தெரிஞ்சா நல்லா இருக்காது. இந்த மாதிரி நான் பிஹேவ் பண்றது உனக்கு பிடிச்சிருந்தா நாளையிலேருந்து நான் வெளியிலையும் இதே மாதிரி பிஹேவ் பண்றேன், ஓகேவா?
நான் சொல்ல வந்ததுக்கு அது அர்த்தம் இல்ல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு ப்ராப்ளம் பெருசாகிறதுக்குள்ள நாம் அதுக்கு சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும். உன் மனசை விட்டு நீ என்கிட்ட பேசலாம்ல?
இங்க பாரு, ரொம்ப சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணாத. நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. உண்மை என்னன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். லைட் ஆஃப் பண்றியா?
மம்மி, என்னாச்சு மம்மி? நீங்க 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 ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க? என்னாச்சு மம்மி? அவரு அவர் உங்களை ஏதாவது சொன்னாரா? நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
நான் நல்லாயிடுவேன் Priya, ஆனா கொஞ்சம் டைம் எடுக்கும். பல வருஷத்தோட ஒட்டடை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணா அதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா? ஆனா கஷ்டத்தோடு சேர்ந்து என் மனசுல சந்தோஷமாவும் இருக்க.
ம், எனக்கு புரியல மம்மி, நீங்க என்ன சொல்றீங்க?
நீ சொன்னதை நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன் Priya. உங்க மாம்குள்ள இருக்கிற அந்த உண்மை முழிச்சுக்கிச்ச. நீ என்கிட்ட சொன்னல, நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறத விட்டுணுன்னு. நான் இன்னைக்கு அதை தான் பண்ணேன். யாருக்கும் பயப்படாம, யாரை பத்தியும் கவலைப்படாம முதல் தடவை முதல் தடவையா நான் இவரை எதிர்த்து பேசியிருக்கேன். இந்த Devayani எதிர்த்து பேசிட்டா. யார் இது வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வந்தாலும் முதல் தடவையா நான் அவரை என் முன்னாடி நடுங்கிறத பார்த்தேன். நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன் Priya. எனக்கு எல்லாமே தெரியுங்கிற விஷயத்த நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். உத்ராவை பத்தியும் அவரை பத்தியும், அது மட்டும் இல்ல உன்னை பத்தியும் தான்.
இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட உட்காருங்க.
இங்க பாருங்க டிஐஜி Prem Anand, ஒரு விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்க இந்த உலகத்துக்கும் அப்புறம் நம்ம பசங்க முன்னாடியும் ஹீரோவா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி என்கிட்ட கொந்தளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
நான் கேட்டது காதுல விழலையா? இப்ப நீங்க போய் தான் ஆகணுமா?
இப்போ போய் தானே ஆகணும் உத்ரா, வேற வழி இல்லையே உத்ரா.
ஏதாவது பிரச்சனையா?
இல்லை இல்லை, பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஏதோ இருக்கு. நீங்க என்கிட்ட சரியா பேசவும் மாட்டீங்க, அப்புறம் நான் கேட்கறதுக்கும் சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பா ஏதோ பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி எப்பவுமே எனக்கு தோணுதில்ல. நீங்க என் கூட தான் இருக்கீங்க, ஆனா எனக்கு இல்லாத மாதிரி இருக்கு.
அட பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னா என்னத்தை பேசுறது?
இதெல்லாம் என்னால முடியாது.
நீ ஏதாவது சொன்னியா?
எதுவும் இல்ல.
I am sorry Uthra, நீ சொல்றது உண்மைதான். இன்னைக்கு நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன். இந்த நாள் எனக்கு ரொம்ப முக்கியமான நாள். அதோட இன்னைக்கும் Devayani என்னோட சண்டை போட்டுட்டா உத்ரா. ஃபங்க்ஷனில் நீ சந்தோஷமா இருக்கிறத அவ பார்த்துட்டா, அதனால கோவப்பட்டா. அந்த தப்பை நான் மன்னிச்சிட்டேன். ஆனால் அதுக்கு பதிலாக எனக்கு என்ன கிடைச்சது? இன்னொரு வாக்குவாதம், இன்னொரு சண்டை. நான் எவ்வளோ பெரிய முட்டாள்னு நீயே பாரு உத்ரா. யார் மேல இருக்கிற கோவத்தை யார் மேல காட்டிக்கிட்டு இருக்க? என்னை மன்னிச்சிரு உத்ரா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இவ்வளவு தைரியம் எனக்கு எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. இன்னும் கூட என்னால நம்ப முடியல Priya, அது நான் தானா? ஆனா இதுக்கான பலன் அப்பதான் கிடைக்கும்.
இதே மாதிரி தைரியம் என்னைக்கும் எனக்கு இருக்கும்போது, நான் அவரோட எல்லா பேச்சுக்களையும் கேட்கறதுக்கு மறுக்கும்போது, ஆனா தெரியல எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி என்னால பண்ண முடியும்?
பண்ண முடியும் மம்மி, கண்டிப்பா பண்ண முடியும். நீங்க உங்க வாயை திறந்து பேசுறதுக்கு எத்தனையோ வருஷம் ஆச்சு. ஆனா எனக்கு தெரியும், இப்ப நீங்க உங்க குரலை எழுப்பியிருக்கீங்க. அந்த குரலை நீங்க அப்படியே விட மாட்டீங்க. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு மம்மி. நீங்க எதை சொன்னீங்களோ அதை நிச்சயமா செஞ்சு காட்டுவீங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கிற அடியில நீங்க அப்படியே நிப்பீங்க. நீங்க எதை பண்ண விரும்புறீங்களோ அதை தான் பண்ணுவீங்க. மம்மி, உங்களுக்கு எதுலையாவது சப்போர்ட் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் என்னைக்கும் உங்க கூட இருப்பேன்.
எனக்கு தெரியுமா, நீதான் என்னோட துணை, நீதான் என்னோட தைரியம். இன்னைக்கு நான் என்ன பண்ணணும் அதெல்லாம் உன்னாலதான். இன்னைக்கு தான் பல வருஷங்கள் கழிச்ச நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் Priya. இன்னைக்கு தான் நான் என்ன நானே நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டேன். என்னோட இந்த தைரியம், இந்த நம்பிக்கை, இதெல்லாம் நீதான் எனக்கு கொடுத்த. Thanks Priya, thanks.
ஹே, அப்ப நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீயா? இதை நான் முதல்லயே யோசிச்சிருந்திருக்கணும். இப்ப Devayani என்னை எதிர்த்து கேள்வி மேல கேள்வி கேட்கறதுக்கு காரணம் நீதான். உண்மையிலேயே அறுத்தெறிய வேண்டியது அவளோட குரல் வலையே இல்ல, உன்னோட குரல் வலையே.